ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. அமேசானில் butterfly குக்கர் வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேங்க. 3 பீஸ் வந்து 2760 ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர் பார்த்துருந்தேன். அதை ஆர்டர் போட்டிருந்தேங்க. ஆனால் பாக்ஸு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருந்தது. கொண்டு வந்து கொடுத்த டெலிவரி பாயை நிற்க வச்சுட்டு, இது எப்படிப்பா அப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு தெரியாதுங்க, கொண்டு வந்து கொடுக்கறது மட்டும்தான் எங்களோட வேலை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, எதுவும் பொருள் மிஸ் ஆகாமல் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. எந்த பொருளும் மிஸ் ஆகலை. ஆனால் பாக்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது எப்படி அந்த மாதிரி ஆகுன்றது நம்மளுக்கு தெரியல. சரி, அது எங்கள் பையனுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்டதுக்கு நீங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே ஓப்பன் பண்ணுங்கம்மா, மற்றது நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரின்னு எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. எந்த பொருள் மிஸ் ஆகலை, கரெக்டாக தான் இருந்தது. இப்போ ஒரு சில பாக்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி எங்கள் பையன் சொன்னாப்புலங்க. அதனால் சரின்னு சொல்லி விட்டாச்சு. இருந்தாலும் பொருள் வந்து எதுவும் உடையலை, டேமேஜ் ஆகலை, எல்லாமே நல்லா இருந்தது. இப்போ இது வந்து சில்வர் குக்கருங்க. என்கிட்ட இருக்கிறது எல்லாமே இண்டோலியத்தில் நான் வச்சுருந்தேன். சில்வரில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஒரு ஆசை இருந்தது. நீங்கள் 5 லிட்டர் பார்த்தீங்கனாலே 3000, 2900 இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இது 3 பீஸ் வந்து நம்மளுக்கு 2760க்கு கிடைக்குதுன்னும் போது சரி நம்ம வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சிஸ்டர் வாங்கியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நான் பொருளெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்து பார்த்தாங்க. ரொம்பவே குவாலிட்டியாக இருந்துச்சு, வெயிட்டும் நல்லா இருந்தது. அதன் பிறகு தாங்க நான் வந்து குக்கர் வந்து ஆர்டரே போட்டேன். அமேசானில் ஆர்டர் போட்டுட்டு நம்மளுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. 15 நாளைக்கு பிறகு தான் நம்மளுக்கு பொருள் வந்து வருது. இப்போ குக்கர் வந்து அடி பாட்டம்லாம் நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க. இண்டக்ஷன்லேயும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போது 5 லிட்டர் குக்கருக்கு பார்த்தீங்கன்னா மூடி விசில் தனியாக கொடுத்துட்றாங்க. 3 லிட்டர் குக்கருக்கு கொடுக்கக்கூடிய மூடி தான் நம்ம வந்து 2 லிட்டருக்கும் போட்டுக்கணும். இப்போ நம்மளுக்கு குக்கர் மூடி மட்டும் 2 தாங்க கொடுக்குறாங்க. பொருள்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதுக்கப்புறம் புது குக்கரில் நம்ம செய்யக்கூடிய ரெசிபியெல்லாம் நம்ம வீடியோவில் வரும். எப்படி இருக்குன்றதையும் ரிவ்யூ வந்து பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். Thank you.